Annamalai அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து நான் இடுப்பு கிள்ளி அரசியலாக பண்ணிட்டு இருக்கேன், விஜய் மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோமா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் விஜய் அவர்கள் வந்து எது பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சியும் சரி, மத்தியில் ஆள்ற பாரதிய கட்சியாக இருந்தாலும் சரி, பார்த்தீங்கன்னா என்டிகோ இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து விஜய் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மேலே இருக்க பயத்தினால எதிர்மறை கருத்துக்களை தெளிச்சிட்டு இருக்காங்க. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவதூறை பரப்பிட்டு இருக்காங்க. அவர் எது செஞ்சாலும் குத்தம் சொல்லிட்டே இருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, அவர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து அறிக்கை விடுறாருன்னாங்க. சரி, விமன்ஸ் டேக்கு வந்து அவர் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டா இந்த மாதிரி விமன்ஸ் டேக்கு இப்படி விடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்தார் நோம்பில் கலந்துக்கிட்டா அவர் வந்து இவ்வளோ நாள் எங்கே இருந்தார், இப்போ வந்து இப்தார் நோம்பில் கலந்துக்கிறாரு, இவர் வந்து இஸ்லாமியர்களுடைய சிறுபான்மையரோட ஓட்டை கவர்றதுக்காக தான் இப்பெல்லாம் அரசியல் நாடகம் ஆடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, பரந்தூர் விமான நிலையத்துக்கு வந்து மக்களை சந்திச்சா இது வந்து மக்களை வந்து அவர் நேர்ல போய் சந்திக்கல, ஒரு மணி நேரத்துல இருந்துட்டு போயிட்டாரு இப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஆனா விஜய் எது செஞ்சாலும் குத்தம் சொல்லிட்டே இருக்காங்க. ஒருத்தன் மேல வளரும் போது எப்படியாவது அவனை தட்டி இது பண்ணணும்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சியும் சரி, பிளஸ் வந்து மத்தியில ஆள்ற பாரதிய கட்சியும் சரி எதிர்மறை விமர்சனங்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இவரு annamalai அவர்கள் சொல்றாரு, நான் இவர் என்ன ஏன் 30 வயசுல வராம இப்ப ஏன் 50 வயசுல வந்தாருன்னு சொல்றாங்க. மக்களுக்கு வந்து நல்லது செய்யறதுக்காக தான் வந்து விஜய் அவர்கள் வந்து வந்திருக்காங்க. இதை வந்து அண்ணாமலையால பொறுத்துக்க முடியல. அவரோட பேச்சு ஒவ்வொரு நாளும் வந்து ரொம்ப அநாகரிகமாக இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கண்டிக்கத்தக்கதா இருக்கு. விஜய் அவர்கள் என்ன மக்கள் நலப்பணி செய்யலன்னு சொல்லிட்டு இவர் பண்றாரு. இவரோட பைசா ஒரு காசு போட்டிருப்பாரா? ஆனா விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தான் சொந்த காசுல 2007ல இருந்து மக்கள் நலப்பணியை செஞ்சுட்டு இருக்காரு. அவரோட இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கல்விக்காக உதவி செஞ்சிருக்காரு. ஒரு வெள்ள நிவாரண உதவியா இருந்தாலும் சரி, ஒரு கொரோனா நிவாரண நிதியா இருந்தாலும் சரி, முதல்ல அங்கிருந்து காசு போறது என்ன யாரோட காசா இருக்கும்னா அது விஜய் அவர்களோட காசா தான் இருக்கும். பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் முதலாளா குரல் கொடுக்கறது அவரு தான். பாத்தீங்கன்னா நம்மளோட 500 ரூபாய் 2000 ரூபாய் அந்த நோட் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி மோடி அரசு இது அறிவிச்சப்போ எல்லாரும் வந்து ஆஹா ஓஹோன்னு பாராட்டினாங்க. ஆனா விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 நாள் கழிச்சு இது வந்து பாத்தீங்கன்னா வரவேற்கத்தக்க இதுதான், ஆனா இதால பாதிக்கப்படுற போறது ஏழை மக்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஸ்டாண்டு தான் எடுத்திருக்காரு. ஸ்கூலு 2023 பிளஸ் 2024 முதல் 3 இடங்களை வந்த மாணவ செல்வங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்கள கூப்பிட்டு அவார்டு கொடுத்து அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுத்து அவங்கள கௌரவிச்சு அவங்கள வந்து இது பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு அரசியல் தலைவரும் செய்யாததை அவர் செஞ்சிருக்காரு. அவரோட தேர்ட் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நலனை சார்ந்து தான் இருக்கு. அவரோட ஒவ்வொரு திட்டங்களும் பார்த்தீங்கன்னா மக்கள் நலனை சார்ந்து மட்டும்தான் இருக்கு. அவர் மக்களுக்காக தான் வந்திருக்காரு. யாராவது 200 கோடி 300 கோடி சம்பளம் விட்டு வருவாங்களா? ஆனா விஜய் அவர்கள் வந்து அவரோட சம்பளத்தை விட்டுட்டு டாப் லெவல்ல இருந்துட்டு அதை விட்டுட்டு நம்மளுக்காக நல்லது செய்ய வராரு. ஆனா அதை வந்து இவங்களால பொறுத்துக்க முடியல. annamalai என்ன சொல்றாரு, இவர் வந்து டிஎம்கேயோட பி டீம்ன்றாரு. டிஎம்கே என்ன சொல்லுது, விஜய் வந்து பிஜேபியோட பி டீம்ன்றாங்க. யார் இங்க பி டீம் இருக்காங்கன்னு தெரியல. ஆக்சுவலா விஜய் அவர்கள் வந்து கண்டிப்பா வெற்றி பெற்று மக்களுக்கான நலனை கண்டிப்பா செய்வாரு. அவரோட தொண்டர்கள் மூலமாவும் சரி, அப்புறம் வந்து work from home work from home சொல்லிட்டு இருக்காங்க. அவர் என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருக்காரு? ஜனநாயகன் ஷூட்டிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மக்கள் பணியில ஆட்ட போறாரு, மக்களை நேரடியாக சந்திக்க போறாரு, நேர்ல வந்து மக்கள் கிட்ட பேச போறாரு. அப்ப தெரிய போது விஜயோட வரவேற்பு மக்கள் கிட்ட எப்படி இருக்குன்னு. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா விஜய் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய தடங்கல்கள் பண்ணிட்டு இருக்காங்க. 2026லன்னா நீங்க பார்க்க போறீங்க, அதிக பெண்கள் வாழ்க்கை கவர்ந்த ஒரே தலைவர் வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்களாக மட்டும்தான் இருப்பாங்க. இப்பயே வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்கள் வாக்கு விஜய் சார் கிட்ட தான் இருக்கு. சீமானோட அந்த ஓட்டு எல்லாமே இப்ப வந்து பாத்தீங்கன்னா விஜய் சார் கிட்ட வந்துருச்சு. பிளஸ் பெண்களோட அமோக வரவேற்பு பாத்தீங்கன்னா விஜய் சாருக்கு தான் இருக்கு. நான் அடிச்சு சொல்றேன், விஜய் சார் வந்து பெண்களை கவர்ந்த ஒரே தலைவர் விஜய் அவர்கள் தான் சொல்லிட்டு கண்டிப்பா இது சரித்திரம் படிக்க போறாரு. அதுவும் இல்லாம மெஜாரிட்டி லெவல்ல அவர் வின் பண்ணி ஆளுங்கட்சியா வரலனாலும் சரி எதிர்கட்சியா கண்டிப்பா வருவாரு. அதுக்கான தகுதி அவருக்கு இருக்கு. இப்பயே அவர் வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சி மாதிரி தான் அவங்களோட தொண்டர்களும் சரி அவங்களோட மக்கள் நலப்பணியும் சரி எதிர்கட்சி எப்படி செயல்படுதோ அந்த விட தீவிரமா அவங்க செயல்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களோட ஒவ்வொரு அரசியல் நகர்வும் பாத்தீங்கன்னா பிரமிக்கும்படியாக இருக்கிறது. இதெல்லாம் வந்து 1000 பேர் வந்து 1000 சொல்லதான் செய்வாங்க. அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி சினிமா துறையில இருந்தப்ப அவர் பார்க்காத அவமானங்களா, அவர் பார்க்காத இன்னல்களா, ஆனா அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தவிடு பொடியாக்கி இன்னைக்கு டாப் லெவல்ல இந்தியா லெவல்ல அதிக வரி செலுத்துற ஒரு ஹீரோ யாருன்னு பாத்தீங்கன்னா அது விஜய் சார் தான். விஜய் சாருக்கு ஓப்பனிங் வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்டு லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ பயங்கரமா இருக்கும். அப்படியாப்பட்ட துறையை விட்டுட்டு நமக்காக வராரு. ஸோ மக்கள் கண்டிப்பா வந்து இதுல இருந்து ஒண்ணு உணர்ந்திருப்பாங்க. விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து ஓட்டு போட, ஐயோ விஜயகாந்த் இறந்ததுக்கு அப்புறமா ஓட்டு போட முடியலையே, அவர் இவ்வளோ ஒரு நல்ல மனுஷனை நம்மளை விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி வருந்துறாங்க. அந்த மக்கள் எல்லாருமே வந்து இப்ப தெளிவா இருக்காங்க. மக்கள் வந்து இப்ப எல்லாத்தையும் தெளிவா உற்று நோக்கி பாக்குறாங்க. கண்டிப்பா வந்து விஜய் அவர்களுக்கு தான் எல்லாரும் ஓட்டு போடுவாங்க. விஜய் அவர்கள் அமோக வெற்றி பெறுவாரு. கண்டிப்பா வந்து வெற்றி பெற்று இப்ப யாரெல்லாம் வந்து விஜய் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றாரு, விஜய் வந்து அரசியல் பண்ண தெரியல, அவங்க கிட்ட இருக்கிறதுக்கு அவங்க தொண்டர்கள் சரியில்லை, அவங்க கிட்ட இருக்க கட்டமைப்பு சரியில்லை, அவங்களோட கொள்கை சரியில்லை, இப்படிலாம் சொல்றாங்க. கண்டிப்பா இதெல்லாம் வந்து அவர் தக்க பதிலடி கொடுப்பாரு. ஆல்ரெடி அவர் ஒரு பரந்தூருக்கு போனா அது வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வரைக்கும் பெரிய லெவல்ல பேசப்படுது. அவர் ஒரு ட்வீட் போட்டா அது அவ்வளோ இதுவா வேகமா பரவுது. அவர் ஒரு அறிக்கை விட்டா அவ்வளோ இதுவா பரவிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா அவர் மக்கள் நல பணியை வரும்போது அமோக வரவேற்பு கண்டிப்பா இருக்கும். ஒரு இஃப்தார் நோம்புல கலந்துக்கிட்டா அங்க அவ்வளோ மக்கள் திரளா திரள்றாங்க. பரந்தூருக்கு போனா அங்க மக்கள் திரளா திரள்றாங்க. கண்டிப்பா அவர் அரசியல் களத்துக்கு வர போறாரு, மக்கள் பிரச்சனையை பேச போறாரு. யாரெல்லாம் வந்து விஜய்க்கு அரசியல் பண்ண தெரியல, ஒர்க் ஃப்ரம் ஹோம் சொல்லிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கான தக்க பதிலடி அவரோட அடுத்த கட்ட நகர்வுல கண்டிப்பா இருக்கும். அவருடைய ஒவ்வொரு நகரும் சும்மா ஃபயரா தெரியா இருக்க போது அதை எல்லாரும் பார்க்க தான் போறாங்க. மக்கள் அதுக்கு கண்டிப்பா ஆதரவு தெரிவிப்பாங்க. ஆதரவு தெரிவிக்கிறது மட்டும் இல்லாம அவருக்கு அது வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆக போகுது. எல்லாரும் சொல்றாங்க இதெல்லாம் வந்து ஒரு நடிகருக்காக கூடுற கூட்டம்ன்ட்டு. ஏன் எம்ஜிஆருக்கு கூட தான் அவரும் ஒரு நடிகராக இருந்து தான் வந்தாங்க. அண்ணா அவர்கள் பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு திரைத்துறையில இருந்து தான் வந்தாங்க. கலைஞர் அவர்களும் ஒரு திரைத்துறையில கவிதை பாடல் அப்படிலாம் எழுதி தான் வந்தாங்க. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மா அவர்களும் ஒரு திரைத்துறையிலலாம் வந்தாங்க. அவங்கெல்லாம் விட கண்டிப்பா விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து வெற்றி பெற்று அவரோட ஒவ்வொரு இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பிரமிக்கும்படியா இருக்க போது அதை நம்ம தமிழ்நாட்டு மக்கள் பார்க்க தான் போறாங்க. அவரை பேசின வாயெல்லாம் அப்போ அடங்க தான் போகுது. annamalai சொல்றாரு இடுப்பு கிள்ளியா நான் அரசியல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்படின்னு பார்த்தா அவங்களோட இதுல வந்து பாத்தீங்கன்னா குஷ்பு அவர்கள் இருக்காங்க, நமிதா அவர்கள் இருக்காங்க, சரத்குமார் அவர்கள் இருக்காங்க. இவங்களாம் திரைத்துறை சார்ந்தவங்க இல்லையா? இதே annamalai அவர்கள் பிரச்சாரத்துக்காக ஒரு வேன்ல சென்று கொண்டு இருக்கும்போது கலா மாஸ்டர் கூட டான்ஸ் ஆடி இருக்காரு, இது பண்ணியிருக்காரு. ஒரு திரைத்துறையை சார்ந்தவங்கள இடுப்பு கிள்ளி அரசு ஒருத்தவங்களை வந்து அட்டாக் பண்ணோம்னா அவங்களோட கட்சி சார்ந்து தான் நம்ம அட்டாக் பண்ணுமே தவிர அவங்களோட பர்சனல் சார்ந்தோ அவங்களோட தொழில் சார்ந்தோ நம்ம அவங்கள அட்டாக்கே பண்ணக்கூடாது. ஆனா annamalai அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவரோட வரம்பு மீறி பேசியிருக்காரு. annamalai மாதிரி அடுத்தவங்க வாழ்க்கையை அடிச்சு புடுங்கி பாஜக தலைவரா வந்து விஜய் அவர்கள் ஆகல. அவர் வந்து நடிகன் தான். ஆனா அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுக்காம அவரோட சொந்த உழைப்புல அவரோட சொந்த இதுல எஃபெக்ட்ல இந்த லெவலுக்கு வந்திருக்காரு. annamalai மாதிரி அநாகரிகமான பாலிடிக்ஸ் வந்து விஜய் அவர்கள் பண்ணல, நாகரிகமான பாலிடிக்ஸ் தான் பண்றாரு. விஜய் அவர்களுக்கு எதுவும் தெரியலன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க annamalai அவர்கள். கண்டிப்பா பாருங்க, விஜய் அவர்கள் வெற்றி பெற்று annamalai க்கும் சரி அவரை எதிர்க்கவங்களுக்கும் சரி விஜய் தக்க பதிலடி கண்டிப்பா கொடுப்பார். சரத்குமார் அவர்கள் கூட தான் தருவியா தரமாட்டியா, அதுக்கப்புறம் அர்ஜுனா அர்ஜுனா அவரோட சாங்கெல்லாம் மட்டும் நல்லா இருக்குதாம்மா அப்படின்னு பார்த்தா சரத்குமார் அவர்களும் சரி அவர்கள் கட்சி சார்ந்தவங்களும் சரி நமிதா குஷ்பு அவர்களும் சரி, அது திரைத்துறைனா திரைத்துறை மட்டும்தான் நம்ம பார்க்கணுமே தவிர அவங்களோட பர்சனல் இதுலையோ அவங்களோட இதுலையோ நம்ம வந்து கை வைக்கக்கூடாது. அதை வந்து நம்ம அநாகரிகமான பேச்சு பேசக்கூடாது. இவ்வளோ பேச்சு பேசியிருக்காரு. ஆனால் விஜய் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது எதிர்வினை ஆட்டினாரா? ஒரு நல்ல தலைவருக்கான அடையாளம் இருந்ததுன்னா எதுவாக இருந்தாலும் சகிப்புத்தன்மை இருக்கணும். எங்க எந்த இடத்துல சபை நாகரிகம் தெரிஞ்சு பேசணும். அந்த சபை நாகரிகம் வந்து விஜய் அவர்களுக்கு இந்த தலைமுறைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எடுத்துக்காட்டா விஜய் அவர்கள் இருக்காரு. மற்ற தலைவர்களோட கம்பேர் பண்ணும்போது பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் தான் சகிப்புத்தன்மை பிளஸ் அமைதி. எல்லாரும் சொல்றாங்க அவர் அமைதியா இருக்காரு அமைதியா இருக்காரு. அந்த அமைதிக்கு பின்னாடி ஒரு புயலே காத்து கொண்டு இருக்கு. அவரோட ஒவ்வொரு அறிக்கையும் வந்து மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றுட்டு இருக்கு. அவர் கண்டிப்பா வின் பண்ணுவாரு. விஜய் அண்ணாக்கு நான் பர்சனலாக ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, உலகமே நம்மளை திரும்பி பார்க்கணும் நம்ம நினைச்சோம்னா பலரின் அர்த்தமற்ற கருத்துக்களை வந்து நம்ம கண்டுக்காம போகணும். கண்டிப்பா அந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பா வெற்றி நிச்சயம். விஜய் அண்ணாவுக்கு வெற்றி நிச்சயம்.